உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழு உண்ணாவிரத போராட்டம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழு மாநில அளவிலான மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதற்கு சங்கத்தின் தலைவர் முனைவர் ஜே காந்திராஜ் தலைமை தாங்கினார்.
அனைத்து மண்டலங்களுக்கும் வழங்கிடு. ஆசிரியர்களுடைய பணி மேம்பாட்டு ஊதியத்தினை உடனடியாக வழங்கிடு. UGC நெறிமுறைப்படி கல்லூரி ஆசிரியர்களுக்கும் MPhil மற்றும் PhD-க்கான ஊக்க ஊதியம் வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு.
பதவிக்கான கல்லூரி கல்வி இயக்குநரின் செயல்முறை ஆணையினை உடனடியாக வழங்கிடு.
கல்லூரி கல்வி இயக்குநரின் செயல்முறை ஆணையினை உடனடியாக வழங்கிடு. பேராசிரியர் பதவியினை
பேராசிரியர் பதவியினை.
கோரிக்கைகள் நிறைவேற இணை இயக்குனர் பார்த்தாச்சு, இயக்குனரையும் பார்த்தாச்சு, உயர்கல்வித்துறை செயலரையும் பார்த்தாச்சு, பினான்ஸ் செக்ரட்டரியும் பார்த்தாச்சு, அமைச்சரையும் பார்த்தாச்சு, பார்த்தாச்சு, பார்த்தாச்சு.
அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் செயலாளர் முனைவர் எம் கிருஷ்ணராஜ் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: சென்னை, மதுரை, திருநெல்வேலி ஆகிய 3 இடங்களில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களின் பணி மேம்பாட்டு ஊதியம் மற்றும் நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்கிட வேண்டும். எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை திருப்பி அனுப்பிய கல்லூரி இயக்குனர் மீது விசாரணை கமிஷன் அமைத்திட வேண்டும். இதனால் சுமார் 5000 ஆசிரியர்கள் அரசாணை இருந்தும் பணம் பெற முடியவில்லை. கல்லூரி ஆசிரியர்களுக்கு பேராசிரியர் பதவிக்கான கல்லூரி கல்வி இயக்குநரின் செயல்முறை ஆணையினை உடனடியாக வழங்கிட வேண்டும். தமிழ் கல்வி தேர்வு பல்கலைக்கழகங்களில் முடித்தவர்களுக்கு அனுமதி வழங்கிட வேண்டும். அரசு உதவி பெறும் ஆசிரியர்களுக்கு கணக்கு தேர்வில் இருந்து விலக்கு அளித்திட வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும் என்றார்.
அரசு அதிலே எந்தவித நடவடிக்கையும் எடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்காமல் இருக்கின்ற காரணத்தினாலே முதலமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் இன்றைய தினத்திலே மாநிலம் தழுவிய நிலையிலே 3 மையங்களிலே இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மதுரை, திருநெல்வேலி, இங்கே சென்னையிலும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த பலனை ஆணையிருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2 வருடங்களாக இந்த பணப்பலன்கள் எதையும் பெற முடியாத நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது அரசு கல்லூரி ஆசிரியர்களை மாற்றான்தான் மனப்பான்மையோடு, உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களை மாற்றான்தான் மனப்பான்மையோடு நடத்துகிறது என்பது வேதனைக்குரிய ஒரு விஷயம். இது இதுகால் வரையில் இது போன்ற ஒரு நிலை இருந்ததே இல்லை. அரசு ஆணையினை அமல்படுத்த கோரி ஒரு போராட்டம் என்பது மிகவும் வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. அதிலே மிக குறிப்பிடும்படியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்கு தருவதற்கு உரிய தொகையினை கடந்த ஆண்டே நிதிநிலையிலே ஒதுக்கீடு செய்திருந்த போதும் அதை கொடுக்காமல் அந்த உயர்கல்வித்துறை அந்த பணத்தை திரும்ப அளித்திருக்கிறது என்பது மிக மிக வருத்தத்திற்குரிய, வேதனையான, மிக ஒரு எப்படி சொல்வது என்று தெரியவில்லை, கேவலமான ஒரு நிலையிலே இருக்கிறது. இந்த உயர்கல்வித்துறை எப்படி நடந்து கொண்டிருப்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே அதை தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தின் வாயிலாக மீண்டும் நிதித்துறை தேவையான அளவு நிதி ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் இந்த கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக அதை தருவதற்கு மனமில்லாத ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை வலியுறுத்தி உடனடியாக ஊதியத்திலே அதை இணைக்கப்பட வேண்டும். ஒதுக்கீடு செய்யக்கூடிய பணத்தை உடனடியாக உரியவர்களுக்கு சேர்ப்பிக்க வேண்டிய வகையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அதோடு மட்டுமல்ல, ஒற்றை கோரிக்கை பிரதானப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த நிலையிலே அதை தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் பல ஆண்டுகளாக கேட்டு வருகிறோம். உயர்கல்வித்துறையிலே உயர்கல்வி என்பது மிக மிக அவசியம். அந்த நிலையிலே UGC வழங்கியிருக்கக்கூடிய உயர்கல்விக்கான ஊக்கத்தொகையை தமிழ்நாடு அரசு வழங்க மறுக்கிறது. அதை உடனடியாக வழங்க வேண்டும். MPhil PhDக்கான இன்சென்டிவை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இதன் மூலமாக நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம்.
இதில் சென்னை மண்டல பேராசிரியர் டாக்டர் ஆனந்த், பேராசிரியர் ராஜசிம்மன் மற்றும் இதர மண்டல பொறுப்பாளர்கள் உட்பட உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் பெருமளவில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர். முடிவில் நன்றி உரையினை சங்கத்தின் பொருளாளர் முனைவர் எஸ். சேவியர் செல்வகுமார் தெரிவித்தார்.